அகர முதலென உரை செய் ஐம்பத்தோர் அச்சரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அவையும் சுருதியும் அடங்கும் தனிப்பொருளை எப்பொருளுமாமே.
மாத்தூர் ஐநூற்றீஸ்வரர் கோயிலில் டெய்லி 10 நாள் திருவிழா. தினமும் சுவாமிக்கு அபிஷேகம், அலங்காரம், அப்புறம் கோபூஜை. எல்லாரும் கிட்டத்தட்ட 500 1000 மக்கள் எல்லாரும்
வாழைப்பழம் கொடுப்போமான்னு பார்க்குறேன்.
அறிவை அறிபவர் அறியும் இன்பம் தனை துரிய முனிவர் அடி நடுமுடிவு துன்பந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சுங்குணத்ரயமும்
கோபூஜை. பசுவோட என்ன சொல்கிறது, வால் பகுதியில் தான் மேலே மகாலட்சுமி குடியிருக்கிறதுனால எல்லாரும் என்ன பண்ணுறாங்க,
வாழைப்பழம்
அற்றதொரு
பின்பக்கமாக தொட்டு கும்பிடுவாங்க.
கொடுப்போமான்னு பார்க்குது. கண்ணை கண்ணை மூடிட்டு யார்கிட்டையும் வாழைப்பழம்
காலம் நிகழும் வல்வினை ஒழிவில் ஒன்றென்றெடுப்பதனை நிறைவு குறை ஒளிவர நிறைந்தங்கிடிப்பதனை நிகர்பரவ
அழகாக பாருங்கள், எவ்வளோ நல்லா பொறுமையாக எல்லாரும் பூ போட்டு சுவாமிக்கு காசு வச்சு சுவாமி பாருங்கள் அப்படி
எப்படி
அரியதை
பார்க்குது பாருங்கள்,
பாக்குதாத்தா?
விசும்பின் புறத்ரயம் எரித்த பெருமானும் நிருப குருபர குமர என்றென்று பக்தி கொடு பரவ அருளிய மௌன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும்படி தினைதும் உணர்த்தி அருள்வாயே.
எல்லாரையும் பார்க்குற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுது. Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர் அடித்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்போ தான் அனுப்புகிற வீடியோலாம் உங்களுக்கு வரும். நீங்கள் வேணுங்கிறத நினச்சி பாருங்கள், நடக்கும்.
தகு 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 தந்தந்த குத்தகு டிகு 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 டின் டின் டி குக்குடிகு தகுத கென கென சகுத தந்தந்தரித்தகுத தத்த தகு தீதோ தன தனன தன தனன தந்தந்தன தனன டுடு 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 டு டுண்டு டு டுடு தரரரரிரிரிரி என்றென்று இடுக்கையும் உடுக்கை மியாவும் மொகு மொகன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் மொகு மொகன அதிர முதிர் அண்டம் பிளக்க நிமிர் அழகை கரணமிட உலகெங்கும் பிரமிக்க நட முடுகு பயிரவர் பௌரி கொண்டின் புறப்படு களத்தில் ஒரு கோடி முதுகலுகு கொடிகருடன் அங்கம் பொறக்குருதி நதி பெருக வெகுமுக பந்தங்கள் நிறுத்தமிட முரசரிதிர நிசிசரரை வென்றிந்திரற்கரசளித்த பெருமாளே இந்திரர்க்கு அரசளித்த பெருமாளே.
பால் குடிக்க பாக்குது. பால் குடிக்க முயற்சி. ரெண்டு கண்ணு குட்டிலத்தா பால் குடிக்க பாக்குதுல்ல. தனியா போட்டு கொடுக்குறாங்க இல்லையா? தனியா நமக்காகவே ஸ்பெஷல். நல்லா பசி இல்ல, சக்கரை பொங்கல் பூரா சாப்பிட்டாங்க. அங்க பாரு.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்ப.
பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
சேடனாராட அகிலமேரு மீதாட அபினகாளி தானாட அவளோடு அன்றதிர வீசி வாதாடும் இடையிலேறு வாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதை விடாத தோல்வி மண் எதிர்கொள்வாலியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காளி போய் மீள விஜய நேரு தேர் மீது கனக வேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகமோடு சீர்பாதம் புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே. உதய தாம மார்பான பிரபுட தேவ மகாராஜ உளவு மாடவா தேவர் பெருமாளே. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுலோராட மதியாட அனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமா.